கோவையில் போட்டியிடும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தன்னுடன் கோவையின் வளர்ச்சி குறித்து பேச தயாரா என கோவை அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் சவால் விடுத்துள்ளார். கோவை மாவட்டம் சின்னியம்பாளையம் பகுதியில் கோவை, பொள்ளாச்சி, நீலகிரி ஆகிய தொகுதிகளில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன், அண்ணாமலை கரூரில் நின்றால் டெபாசிட் கிடைக்காது என்பதால் கோவையில் வந்து நிற்கிறார் என்றும், நாடாளுமன்றத்தில் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, தெலுங்கு என எந்த மொழியிலும் பேச தான் தயார் என்றும் தெரிவித்தார். மேலும் தன்னுடன் கோவையின் வளர்ச்சி குறித்து பேச அண்ணாமலை தயாரா என்றும் அவர் சவால் விடுத்துள்ளார்.
கரூர்ல நின்னா டெபாசிட் கூட கிடைக்காது, உள்ளூர்காரனுக்கு உண்மை தெரியும். அதனாலதான் coimbatore வரலாம்னு நினைக்கிறார். coimbatore கரூரோட விவரமான ஆட்கள். இன்னொரு வாட்ஸ்அப் செய்தி சமூக வலைதளத்துல படிச்சா எந்த அளவு எனக்கு உண்மைன்னு தெரியல, நேத்தா படிச்ச எனக்கே ஒரு சிந்தனை, என்னடா இப்படி ஒரு செய்தி வந்திருக்கேன். ஏன்னா ஒரு கரூர்காரர் ஜெயிலில் இருக்கிறாரு. அந்த கரூர்காரர் ஜெயிலிருந்து வரணும்னா இங்க ஒரு கரூர்காரரை ஜெயிக்க வைக்கணும். அப்போ ஒரு வீக்கான கேண்டிடேட்டை திமுக போட்டா மட்டும்தான் இந்த கரூர்காரர் ஜெயிப்பாரு, அவர் ஆசீர்வாதம் இருந்தாதான் அந்த கரூர்காரர் வெளியே வருவாரோ அப்படின்னு வாட்ஸ்அப்ல படிச்ச உண்மை என்னங்கிறது நமக்கு தெரியாது. அதனால நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், பாராளுமன்றத்தில் செந்தமிழில் கேள்விகளை கேட்டால் செந்தமிழில் பேசவும் தயாராக இருக்கிறேன். If they ask me any question in English, I'm ready to answer it in the parliament. मेरे को हिंदी में सवाल पूछ रहा है, मतलब हिंदी में भी बोल सकता हूं।